காத்தாயி அம்மனின் அருளடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகிழ்வான செய்தி உங்களை வந்தடைய வாழ்த்துகள். திருமணம் கூடி வர அபிராமி அந்தாதி பாடல் எண் முப்பத்தைந்து. திருமணம் கூடி வர இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். திங்கட்பகவின் மனம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கட்பணியனை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே. பாற்கடலின் அலைகளுக்கு இடையே கொடிய கண்களையுடைய பாம்பு படுக்கையின் மேல் வைணவி என்னும் பெயருடன் அரிதுயிலில் ஆழ்ந்திருக்கும் அன்னை அபிராமியே, பிறை நிலவினுடைய மணம் வீசும் சிறந்த நின் திருவடிகளை எங்கள் சிரத்தின் மேல் கொள்ள எங்களுக்கு வாய்க்கப் பெற்ற பாக்கியம் வேறு எந்த தேவர்களுக்கும் வாய்க்குமோ? ஆம், அம்பிகையை உள்ளத்தில் தியானித்து பெண் பார்க்கச் சென்றால் அந்த பெண் நம் வாழ்க்கை துணையாக நிச்சயம் அமைந்து விடுவாள். அதுபோல அம்பிகையை அம்பிகையை மனதில் தியானித்து பிள்ளையை பார்க்கச் சென்றால் அந்த பிள்ளை மணாளனாக நம் வீட்டிற்கு வந்து விடுவான். எனவே திருமணம் கூடி வர வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை. எனவே விட்டு கொடுங்கள். எதை விட்டு கொடுக்க வேண்டும்? சமரசம் செய்து கொள்ளுங்கள். இது வேண்டும் அது வேண்டும் என்று பிடிவாதம் செய்யாமல் வருவதை ஏற்று வளமாக வாழுங்கள். தினம் தினம் அபிராமி அந்தாதி சிந்திப்போம். அப்படியே நம்மை அணைத்து காக்கும் காத்தாயியின் திருப்பாதங்களை சிந்திப்போம். அதன் வழி நம் வினைகள் சிந்திப்போகும். நன்றி, வணக்கம்.